Hi friends, welcome back to Abi❤Aji YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பிரம்ம முகூர்த்தம் செகண்ட் டே வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈஸ்வரி ஈஸ்வரிங்கிறவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்ம விவரமாக சொல்கிறோம், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு ரொம்ப நாளாகவே ஆசை பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுவோம் பண்ணுவோம் அப்படின்னு. அப்புறம் ஒரு டைம் வந்து சரி யோசிச்சுட்டே இருக்கிறதுக்கு பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் முடிவெடுத்து நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டெய்லியுமே அலாரம் வச்சு தான் எந்திரிக்கிறேன். 4 மணிக்கு, நேற்று 4 மணிக்கு தான் எந்திரிச்சு கரெக்டாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். அதே மாதிரியவே நீங்கள் கும்பிட்றதா இருந்தாலுமே அலாரம் வச்சு எந்திரிங்க. ஃபஸ்ட்டு ஒரு 2 டேஸ்க்கு எந்திரிக்க ஒரு மாதிரியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளுக்கு எந்திரிக்க தோணிடும். நெக்ஸ்ட்டு என்னென்னா, இப்போ நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு நம்ம 5 விளக்கு ஏற்றுறோம்ல, அந்த விளக்கு ஏற்றின திரி அப்படி திரியை வந்து அடுத்த நாளைக்கும் அதே திரியிலையே விளக்கு ஏற்றக்கூடாது. நெக்ஸ்ட் வேறு திரி மாற்றிடணும். அதே மாதிரி பூவுமே சாமி ஃபோட்டோவில் வச்ச பூ கருகலை, அதனால் அந்த பூ அப்படியே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வைக்காமல் டெய்லியுமே பூவையும் மாற்றிடணும். திரியும் டெய்லி மாற்றிடணும், பூவையுமே டெய்லி மாற்றிடணும்.
பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து 5
அகல் விளக்கு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் நம்ம பூஜை அறையில் இருக்கிற விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அந்த டைமிங் என்ன அப்படின்னா 3 to 5, சூரியன் உதிகிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் பிரம்ம முகூர்த்த டைமு. அந்த டைமில் எந்திரிச்சு சாமி கும்பிட்றது ரொம்ப விசேஷமானது. முக்கோடி தேவர்களுமே நம்மளுக்கு அருள் புரியறதுக்கு வருவாங்க. அந்த டைமில் நம்ம சாமி கும்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நினச்சது நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஸோ நான் அதுக்காக தான் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக நான் வேண்டினது நிறைவேறிடுச்சுன்னா 21 நாளைக்கு அப்புறம் நான் என்ன வேண்டினேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளை படைச்சது பிரம்மன் தான். ஸோ அவங்களுக்கு அந்த அந்த பிரம்ம முகூர்த்த டைமில் நம்ம எந்திரிச்சு சாமி கும்பிட்றது வந்து ரொம்ப விசேஷமானது. அந்த டைமில் தான் செடி பூ எல்லாமே அந்த டைமில் தான் மலரும். அந்த டைமில் நம்ம என்ன வேண்டி சாமி கும்பிட்டாலும் 200% நடக்கும் அப்படிங்கிறது நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதுதான் உண்மையும் கூட. ஸோ நான் அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். நீங்களுமே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அந்த டைமில் எந்திரிச்சு சாமி கும்பிட்டு பாருங்கள். ஒவ்வொரு டைமையும் நீங்கள் வேஸ்ட் ஆக்காமல், ஒவ்வொரு நாளையும் நீங்கள் வேஸ்ட் ஆக்காமல் இருக்கிற நாட்களில் நீங்கள் எந்திரிச்சு சாமி கும்பிடுங்க. நம்ம கும்பிட்ற என்ன சொல்கிறது, நம்ம கும்பிடுற விஷயம் வந்து ரொம்ப நல்ல விஷயமா இருக்கணும். அவங்க அப்படி போயிடணும், இவங்க அப்படி போயிடணும் அப்படிங்கிற மாதிரி கும்பிடாம நமக்கு என்ன தேவையோ அந்த ஒரு தேவையான விஷயங்களை வந்து நம்ம கடன் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இந்த கடன் தீந்துடணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சாமி கும்பிடணும். 21 நாளுக்குமே 21 நாள் நான் கும்பிட்றேன். 21 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை கும்பிடலாம். 21 நாளுமே ஒரே வேண்டுதலை தான் வைக்கணும். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வேண்டுதல் வைக்காமல் 21 நாளுமே அதே வேண்டுதல் வச்சு சாமி கும்பிடுங்க. 22வது நாள் கண்டிப்பாக நடக்கும். அப்படி இல்லைன்னா அந்த மாதத்துக்குள்ளேக்கு கண்டிப்பாக அந்த நடக்கும். அதுக்காக நம்ம கும்பிட்டுட்டு நம்ம பாட்டு கம்முன்னு அதான் பிரம்ம முகூர்த்த பூஜை கும்பிட்றோமேன்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கான முயற்சி எடுக்காமல் இருந்தால் அது நம்மளோட தப்பு தானே. சாமி கும்பிடவும் செய்யணும், அதுக்கான முயற்சியும் நீங்கள் கண்டிப்பாக எடுங்க. நீங்கள் என்ன வேண்டுனாலும் அது கண்டிப்பாக நடக்கும். நான் 4 மணிக்கு தான் எந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை பண்ணுறேன். அந்த டைமில் பூஜை பண்ணுறது ரொம்ப மைண்டு ரிலாக்ஸாக இருக்குது, ரொம்ப மன அமைதியாக இருக்குது, கோபம் அவ்வளோ வரமாட்டேங்குது. நமக்கு அந்த டைமில் நம்மளுக்கு பிடிச்ச சாமியோட பாட்டுனா கந்தசஷ்டி கவசம் தான் வச்சு போட்டுட்டு நான் பாட்டுக்கு வேலை பார்த்துட்ருப்பேன். மைண்டும் ரிலாக்ஸாக இருக்குது. அந்த டைமில் நம்ம எப்படி சொல்கிறது, அந்த டைமில் வர்ற காற்று நம்ம சுவாசிக்கும் போது அது ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப எனர்ஜியாகவும் அன்றைக்கி டே ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு நாள் நீங்கள் எந்திரிச்சு கும்பிட்டு பாருங்கள், அடுத்தடுத்து உங்களுக்கே கும்பிடணும்னு ஒரு ஆர்வம் வரும். நான் அப்படி தான் நேற்று கும்பிட்டேன், இந்த இன்றைக்கும் ஆட்டோமேட்டிக்காகவே எந்திரிச்சு கும்பிடுறதுக்கு எனக்கு ஒரு ஆர்வம் வந்துருச்சு. சாமி அது மாதிரி சாமி கும்பிட்டுட்டு போய் உடனே போய் தூங்கக்கூடாது. ஏன்னா நம்ம சாமி கும்பிட்டுட்டு விளக்கு பொருத்திட்டு அவங்க நம்மளுக்கு அருள் கொடுக்க வரும்போது நம்ம பாட்டுக்கு போய் தூங்கிட்டோம் அப்படின்னா அது நல்லா இருக்காதுல்ல. அதனால் நம்ம விருந்தாடியே வீட்டுக்கு வரும்போது வாங்கன்னு உள்ளே கூப்பிட்டு வச்சுட்டு நம்ம போய் தூங்கினோம்னா அவங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அப்போ முக்கோடி தேவர்களையும் நம்ம வர வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு போய் தூங்கணும் அப்படின்னா அது நல்லா இருக்காதுல்ல. அதனால் சாமி கும்பிட்ட உடனே போய் தூங்காதீங்க. ரொம்ப வயசானவங்க, அப்புறம் கன்சீவாக இருக்கிறவங்க, அவங்களால முழிக்க முடியலை அப்படின்னா சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் போய் காலையில் சாப்பிட்டுட்டு தூங்குறதுனா தூங்கலாம். நான் அந்த மாதிரி தான் பண்ணுறேன். நான் இப்போ கன்சீவாக இருக்கிறதுனால ரொம்ப என்னாலையும் முழிக்க முடியலை. ஸோ நான் சாமி கும்பிட்டுட்டு காலை சாப்பாடை முடிச்சுட்டு நான் போய் தூங்குறேன். டெய்லி தலை குளிக்கணும் அப்படிங்கிற மாதிரினா கிடையாது. அது நம்மளோட உடம்பை பொறுத்து தான். தலை குளிக்கவும் செய்யலாம், மேல் குளிக்கவும் செஞ்சுக்கிறலாம். நான்வெஜ் 21 நாளைக்குமே நான்வெஜ் சாப்பிடாம இருக்கணுமா அப்படின்னா அந்த மாதிரியும் கிடையாது. நான்வெஜ் சாப்பிடலாம், காலையில் எழுந்திரிச்சு குளிச்சிடலாம். ஆனால் நம்ம சாமி கும்பிடும்போது அந்த நான்வெஜ்ஜோட அந்த திங், அந்த நான்வெஜ் வீட்டில் இருக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. நைட்டே கிளியர் பண்ணிவிட்டு அந்த பாத்திரம் எல்லாத்தையும் நீட்டாக கழுவி வச்சிட்டிங்க அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சு சாமி கும்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி அவதி பறக்க எழுந்திரிச்சு சாமியும் கும்பிடாதீங்க. நைட்டே எல்லாமே, அப்படி இல்லைன்னா முன்கூட்டியே கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சு பார்க்குறதுனாலும் பார்த்துக்கோங்க. அப்படி உங்களால் சீக்கிரம் எந்திரிக்க முடியலை அப்படின்னா நைட்டே விளக்குக்கு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு இந்த மாதிரி வச்சுட்டு நீட்டாக கழுவி விட்டுட்டு அந்த மாதிரி வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு காலையில் எழுந்திரிச்சு ரிலாக்ஸாக சாமி கும்பிடுங்க. சாமி கும்பிடும்போது சூடம் காமிச்சு மணி அடித்து சாமி கும்பிடுங்க. ஆனால் அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாமையும் சாமி கும்பிட்டுக்கோங்க.
சாமி கும்பிடும்போது நெய்வேத்தியம் ஏதாவது வச்சு சாமி கும்பிடுங்க, அது நல்லாயிருக்கும். அப்படி நம்மளால் எதுவுமே முடியலைன்னா அப்படின்னா ஒரு கல்கண்டு வாங்கி வச்சு, இல்லை 2 ரூபா சாக்லேட் வாங்கி வச்சு கூட நீங்கள் சாமி கும்பிட்டுக்கோங்க. அது நம்மளோட மன நிம்மதிக்காக நம்ம தான் சாமி கும்பிட்றதே தவிர ஆடம்பரமாக கும்பிடணும் அப்படின்னு எந்த சாமியுமே சொன்னது கிடையாது. அந்த மாதிரி நம்ம கஷ்டப்பட்டு தான் கும்பிடணுங்கிற மாதிரி எந்த சாமியும் சொன்னது கிடையாது. நம்ம மனசார எங்கன குளிக்க நின்று நம்ம மனசார வேண்டுனாலுமே அது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நல்லபடியாக நடக்கும். நம்மளோட வேண்டுதல் நல்லபடியாக இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு டவுட் எல்லாம் கிளியர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். நான் டெய்லியுமே இப்போ பிரம்ம முகூர்த்த பூஜை கும்பிட போகிறேன். இன்றைக்கி என்னோடய செகண்ட் டே. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் கேளுங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் விலாகில் மீட் பண்ணலாம்.
सुखदाता धन्य तुम्हारो दर्शन मेरा मन रमता। जय देव जय देव। भाव भगत से कोई शरणागत आवे, संतन संपद सबही भरपूर पावे। ऐसे तुम महाराज मोको अति भावे, गोसावी नंदन निश दिन गुण गावे। जय देव जय देव। जय जय श्री गणराज विद्या सुखदाता, धन्य तुम्हारो दर्शन मेरा मन रमता। जय देव जय देव।
பிரம்ம முகூர்த்த செகண்ட் டே பூஜை வந்து நல்லபடியாக முடிச்சிட்டேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் விலாகில் மீட் பண்ணலாம்.